கிறிஸ்துவில் பிரியமான அருமையான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஏசாயாவின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஏசாயா பனிரெண்டு ரெண்டு. இன்றைக்கு நாம் விசுவாச அறிக்கையில் இந்த வசனத்தை நாம் அறிக்கை செய்தோம். இப்பொழுது இதிலிருந்து ஒரே ஒரு சத்தியத்தை அறிந்து கொண்டவர்களாய் உலகத்தை ஜெயிக்க தேவ சமூகத்திலே நாம் முன் வருவோம் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றாய் கவனியுங்கள். ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஏசாயா இவ்வாறாக சொல்லுகிறார், இதோ தேவனே என் ரட்சிப்பு, இதோ தேவனே நான் பயப்படாமல் இருக்கும்படியாக நீரே என் நம்பிக்கையாய் இருக்கிறீர். ஆண்டவரே யெகோவா என் பலனும் என் கீதமுமாய் இருக்கிறீர், அவரே எனக்கு ரட்சிப்பும் என்று சொல்லி அந்த வார்த்தையை அவர் அழகாய் வெளிப்படுத்துகிறாருங்க. இறைவன் மீட்பராய் இருக்கிறார், அவர் மேல் நான் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன், ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே நான் பாடுவேன் என்று ரொம்ப அழகாய் அவர் சொல்லுகிறார். மீட்பும் அவராகவே இருக்கிறார். இந்த சத்தியம் இருக்கு பாருங்களேன், இது ஒவ்வொரு நாட்களும் இருதயத்திற்குள் தங்கி இருக்க வேண்டிய அவசியமாக இருக்குங்க. இதுல ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுகிறேன், நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். என் தேவனாகிய கர்த்தர் யெகோவா என்கின்ற நாமமுடையவர், அவரே என் பலனாய் இருக்கிறார். என் ஆண்டவராய் இருக்கிற என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு ஆற்றல் என்று சொல்லி அழகாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. என் பலன் அவரே. சொல்லுங்களேன், என் பலன் என் ஆண்டவராகவே இருக்கிறார். பலனற்ற சூழ்நிலையில நீங்க எதை பேசணும் தெரியுமா? ஓ, இன்றைக்கு நான் பலவீனமாய் இருந்தாலும் என் பலன் என் ஆண்டவராய் இருக்கிறார் ஐயா, என் ஆற்றல் என் ஆண்டவராய் இருக்கிறபடியினாலே நான் பயப்படுவது இல்லை. இந்த வார்த்தை நீங்க அதிகமாய் நீங்க பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். என் பலனாகிய கர்த்தர், என் பலனாகிய கர்த்தர், என் ஆற்றலாகிய என் ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன், அவரே என் பலன், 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 பலன். சூப்பர்லாங்க. இந்த ஒரு வார்த்தை போதுங்க. நிறைய நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நல்ல ஒரு உயர்வான வேலை கிடைத்தால் நான் பலனாய் இருப்பேன், சம்பாத்தியம் அதிகரித்தால் நான் பலனாய் இருப்பேன், நல்ல ஒரு மனைவி கிடைத்த என் குடும்பத்தில் பலன் உண்டாயிரும், நல்ல ஒரு கணவர் கிடைத்தால் நான் இன்னும் பலனாய் இருப்பேன் என்றெல்லாம் சொல்லி பல விதங்களில் நம்ம அப்படியே யோசித்து பலன் வேறு வேறு காரியங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்படித்தானே? ஐயா ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்க, என்ன செய்ய ஐயா, என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஓ என் குடும்பத்தார் யாவரும் பாருங்கள் எனக்கு எதிராக இருக்கிறார்களே, எனவே பலனற்று நான் இருக்கிறேன் என்று சொல்லுவோம். அப்படிதானே? ஒரு நல்ல வேலை இல்லை, அதனால பலனற்று இருக்கிறேன். ஒரு நல்ல மனைவி கிடைக்கல, அதனால பலனற்று இருக்கிறேன். ஐயா என் புருஷன் சரியில்லை, அதனால பலனற்று இருக்கிறேன். என் பிள்ளைங்க சரியில்லை, அதனால பலனற்று இருக்கிறேன். நான் எங்க போனாலும் பிரச்சனை, ஓ பலனற்று நான் காணப்படுகிறேனே, சோர்வுகள் வந்து என்னை அழுத்துகிறது என்று சொல்லி அநேக நேரங்களில் நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறோங்க. சில நாட்களாகவே இந்த வார்த்தை ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறார் பாருங்களேன். சோர்வை குறித்து பேசுகிறார், தளர்வை குறித்து பேசுகிறார், பலனற்ற சூழ்நிலை குறித்து பேசுகிறாருங்க. பலனற்று நான் இருக்கிறேன். யோசித்து பாருங்களேன்.
மோசே தேவ சமூகத்தில் சொன்னார், ஆண்டவரே நான் பலனுள்ளவன் அல்ல, பலனற்றவன். என்னை கூப்பிட்டு நீர் ஊழியம் செய்ய சொல்லுகிறீரே, இந்த ஜனங்களிடத்துல போய் பேசுவதற்கு எனக்கு பலன் கிடையாது. நான் மந்த புத்தி உள்ளவன், யோசிக்க தெரியாது, எனக்கு ஞானம் கிடையாது, ஏற்கனவே கொலை செஞ்சுட்டு ஓடி போனவன் நான், பொறுமை எனக்கு கிடையாது, எனக்கு திக்குவாயோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் திக்கி திக்கி தான் பேசுவேன் ஐயா, கண்டதையும் பேசிடுவேன் என்றெல்லாம் சொல்லி தன் பலவீனத்தை குறித்து தேவ சமூகத்தில் பேசுகிறார் மோசே. நான் பலனற்றவன், என்னை கூப்பிடாதிரும், நான் பலனற்றவன், ஓ என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒருவேளை உங்க வாழ்க்கையில் நீங்க கூட அப்படி நினைத்து கொண்டிருக்கலாம், நான் பலனற்று இருக்கிறபடியினால என்னால் எழும்ப முடியாது, என்னால் ஜெயிக்க முடியாது, அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்து போனது ஐயா, என்னால் படிக்க முடியாது, ஒரு வேலையை செய்ய முடியாது, எனக்கு படுத்த படுக்கை ஆகிவிட்டேன், எழும்ப முடியாது, பார்வையற்று போய்விட்டேன், ஓ இனி பார்வை கிடைக்காது, இனி ஒன்றும் செய்ய முடியாது, நாலு பேரை நம்பிதான் இருக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறீங்களாம். இன்னைக்கு தேவன் தெளிவாய் பேசுகிறார், நீதான் தேவை ஆண்டவருக்கு. ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தும்படியாய், தேவனை சாட்சியாய் வெளிப்படுத்தும்படியாய் நீ தேவை ஆண்டவருக்கு. அதனால தன் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாட்களும். என் பிள்ளையை சோர்ந்து போய் விடாதே, உனக்கு நான் பலனாய் இருக்கிறேன், உனக்கு நான் பலனாய் இருக்கிறேன். பவுல் ரொம்ப அழகா எழுதுறாருலாங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு பலன் இருக்கிறது ஐயா. என் ஆண்டவரை கொண்டு எதையும் செய்வேன். என் ஆண்டவரின் ஆற்றல் என்னோட கூட இருக்கிறது. ஆண்டவர் என்னுடைய வலுவின்மையிலே பலனாயிருக்கிறார். அவர் என் பலவீனத்தில் அவர் பலனாயிருக்கிறார். அந்த பலத்தினாலே நான் எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு ஆற்றல் இருக்கிறது. இன்னைக்கு நல்ல கவனிங்க, எல்லா சூழ்நிலைகளையும் யோசித்து பார்த்தோம் என்றால் பலவீனங்கள் தான் அதிகரித்து கொண்டே போகும். ஆனா கர்த்தரை யோசிக்க யோசிக்க யோசிக்க, தேவனுடைய சமூகத்திலிருந்து தேவனை நோக்கி பார்க்க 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 கர்த்தர் பலன் தந்து பலன் தந்து எழும்பு பிள்ளையை எழும்பு பிள்ளை என்று பேசிக்கொண்டே இருப்பார். உன்னால முடியும் என்று பேசக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார் தெரியுமா? நம்முடைய உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. ஏனென்றால் அவர் சொல்லுவார், நான் உன் கூட இருக்கிற, புறப்படு, நான் உன் கூட இருக்கிற, நீ கிளம்பு, நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை வலுப்படுத்துவேன், நான் உன்னோட கூட இருந்து சகலத்திலும் ஜெயம் எடுக்க பலன் தருவேன், புறப்படு என்று ஆண்டவர் சொல்லுவார். ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஒரு சகோதரி ஜெபிக்க ஒரு கருத்து கொடுத்தார்கள். என் கணவர் என்னை வெறுக்கிறார், டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ண போறேன்னு சொல்லி மிரட்டி கொண்டிருக்கிறார், அவங்க கூட வாழவே முடியாது என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அப்படியே கண்ணீரோடு கூட அவங்க சொன்னாங்க, திருமணமாய் சில நாட்கள் தான் ஆகிறது, சில மாதங்கள் தான் ஆகிறது, என்ன செய்ய என்று சொல்லி எனக்கு எல்லாம் போய்விட்டது, என் பணங்கள் எல்லாம் செலவாகிவிட்டது, எல்லாவற்றிலும் நான் இந்த சமாதானத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறேன். கணவர் வீட்டார் என்னை வெறுத்து ஒதுக்குகிறார்கள், பலனற்று காணப்படுகிறேன். எங்களால் முட்டி மோதி ஜெயிப்பதற்கு பலன் கிடையாது, பண வசதி கிடையாது, ஆள் வசதி கிடையாது. என் உடன்பிறப்புகள் எல்லாம் என்னை கைவிட்டு விட்டார்கள். யாரும் எங்கள் சார்பாய் பேசுவதற்கு வருவதில்லை, தனித்து விடப்பட்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட நிலை உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கலாம். அநேக நேரங்கள் வாழ்க்கை இப்படிப்பட்ட தனிமையினாலே நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். எங்களுக்கு எந்த பலனும் இல்லை, எங்கள் சரீரத்திலும் பலன் இல்லை, எங்கள் ஆவியிலும் பலன் இல்லை, பேசுவதற்கும் பலன் இல்லை, யார்ட்டையும் போய் எதையும் சொல்லுவதற்கு கூட எங்களுக்கு தைரியம் இல்லை. வீட்டுக்குள்ள ஒளிந்து கிடக்கிறோம், வீட்டுக்குள்ள மறைந்திருக்கிறோம், வெளியே போட வெட்கமா இருக்குமே என்று வெளியே போக முடியாமல் பயந்து கிடக்கிறோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார், பயப்படாதிருங்கள். ஏனென்றால் நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருமைப்படுத்துகிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னை வாளாக்காமல் தலையாக்குகிற தேவன் நான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிள்ளையே, நீ கலங்காத, உனக்கு பலன் இல்லையா? சந்தோஷப்படு, கர்த்தர் உன் பலனாயிருப்பார். ஒண்ணுமே இல்லையா? ஆண்டவரை புகழ்ந்து பாடு, அவரே உனக்கு பலனாயிருப்பார். கடன் அடைப்பதற்கு பணம் இல்லையோ, வழி இல்லையோ, வட்டி கூடிக்கொண்டே போகிறதோ, கலங்காத, கர்த்தரை மாத்திரம் நம்பு. தேவன் உனக்கு பலன் தந்து வழிகளை எல்லாம் திறக்கிறவராய் இருக்கிறார். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால். கலங்காத. நிறைய குடும்பத்தை பார்க்கிறோமே, எல்லா குடும்பங்களுக்கும் போராட்டங்கள். அதை கண்டு நீங்கள் துவண்டு விடாதீர்கள். உலகத்தினுடைய ஆளுகையை கண்டு துவண்டு விடாதீர்கள். நெருக்கடிக்கு மேல் நெருக்கடி, நெருக்கடிக்கு மேல் நெருக்கடி உலகம் கொடுத்தாலும் நாம் நெருங்கி நிற்கிற தேவன் நம்மை கைவிட மாட்டார். அவர்தான் பலன். சொல்லுங்களேன், என் பலன் ஆகிய கர்த்தர். அபக்குக் இவ்வாறாக சொல்லுகிறார், ஆண்டவராகிய கர்த்தர் என் பலனாய் இருக்கிறார். அவர் என் கால்களை மான்கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். எவ்வளவு அழகாய் சொல்லுகிறார் பாருங்களேன். என் ஆண்டவர் ஒருவரே என் பலனாயிருக்கிறபடியினாலே என் கால்களை மான்கால்களாய் மாற்றுகிறவர், என் கால்களை மான்கால்களாய் மாற்றுகிறவர், ஆவியில் என்னை பலனடைய செய்கிறவர், என்னை உயரமான ஸ்தலங்களிலே ஏறி வர பண்ணுகிற என் ஆண்டவர் என்னோட இருக்கிறார், என்னை நடக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். நடந்து செல்லுவேன் இயேசுவின் நாமத்தில், வெற்றியாய் நடந்து செல்லுவேன், வெற்றி பவனி செல்லுவேன். ஏனென்றால் கர்த்தரின் பலன் என்னோட கூட இருக்கிறது. சூப்பர்லாங்க. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். கர்த்தரின் ஆவியானவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறவர். எல்லாரும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? நீரே என் பலன் என்று சொல்லுங்களேன். ஆண்டவரே, நீரே என் பலன், என் படிப்பு அல்ல, என் அறிவு அல்ல, என்னுடைய அந்தஸ்து அல்ல, என் இனத்தார் அல்ல, என் இனம் அல்ல. ஓ, நீர் ஒருவரே பலனாயிருக்கிறபடியினாலே உம்மை பற்றிக் கொள்ளுகிறேன் ஐயா, உம்மை பற்றிக் கொள்ளுகிறேன் என்றால் சொல்லுங்களேன். இயேசுவின் நாமத்தினாலே என் பலனாகிய கர்த்தாவே, ஓ உம்மை கொண்டு பெரிய காரியம் செய்யும்படியாய் என்னை அழைத்திருக்கிறவரே, உம்மை நான் விசுவாசிக்கிறேன். பிதாவே, இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. எத்தனையோ சூழ்நிலைகள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள், பிள்ளைகளோடு போராடி கொண்டிருக்கிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாவதாக என்று சொல்லி நான் செபிக்கிறேன் ஐயா. எழும்பி பிரகாசிக்க உதவி செய்வீராக. பலனற்ற நிலையிலே எங்கள் ஆண்டவர் பலன் தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு ஜெயம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.